ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, Chennai peripheral ring road Ennore முதல் மகாபலிபுரம் வரை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது யார் அப்படின்னா buymote shopping app. இவங்க தான் இந்த வீடியோவை முழுசாக ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இப்போ நம்ம டாபிக் உள்ள போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் மேப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் முதல் எண்ணூர் போர்ட்டு வரை இந்த ரோடு தான் ஃபுல்லாக டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முடியும்னு மக்கள் பயன்பாட்டுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் பைபாஸ் முதல் புட்லூர் ரயில் நிலையம் வரை இந்த ரோடு வந்து இப்போதைக்கு தீவிரமாக வேலை நடந்துகிட்ருக்கு. நீங்களே அந்த லைவாகவே இந்த வீடியோவை பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பத்து வழி சாலை. இந்த பத்து வழி சாலைன்றது எண்ணூர் முதல் மகாபலிபுரம் பக்கத்தில் பூஞ்சேரி வரை இந்த பத்து வழி சாலை இப்போ எல்லா இடத்துலையும் முழுசாக வேலை முடிஞ்சிச்சு. இப்போ இங்கே வந்து திருவள்ளூர் பைபாஸ்லேருந்து ஸ்ரீபெரும்புத்தூர் வரைக்கும் தான் இந்த ரோடு இப்போதைக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இந்த என்னென்ன ரோடெல்லாம் டெவலப் பண்ணிகிட்ருக்காங்கன்றது நீங்களே லைவாக இந்த வீடியோ தான் எடுத்து போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். இது இது இந்த ரோடு வந்ததுன்னா இந்த ஏரியா முழுவதும் டெவலப் ஆகும். இந்த இடத்துல எல்லாமே ஒர்க்கு நடந்துட்டு இருக்கிறது நீங்களே பார்க்கலாம் லைவாக. ரோடு டெவலப் ஆச்சுன்னா இந்த இடத்துல இருக்கிற லேண்ட் எல்லாமே டெவலப் ஆகும். லேண்டுடைய வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதனால தான் இந்த வீடியோவில் முழுசாக போட்டிருக்கேன். நீங்கள் வீடியோவிலலாம் ஃபுல்லாக பாருங்கள். அடுத்தபடியாக பார்த்தோன்னா திருமுல்லை வாயிலிருந்து திருத்தணி வரை இந்த ரோடு வந்து நான்கு வழி சாலை, சைடில் சர்வீஸ் ரோடு, இது எல்லாமே வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. இந்த ரோடும் பார்த்தீங்கன்னா புட்லூர் பக்கத்தில் தான் வந்து இந்த பைபாஸு, இந்த ரெண்டு ரோடுமே வந்து கனெக்டிவிட்டி ஆகுது. இதையும் நீங்கள் லைவாக பார்க்கலான்னு தான் இந்த வீடியோவில் எடுத்து போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வேலை வந்து இதுவும் நடந்துகிட்டே இருக்குது. இந்த பைபாஸ் திரு திருமுல்லை வாயில் டு திருத்தணி பைபாஸும் வேலை நடந்துகிட்ருக்கு. எண்ணூர் முதல் மகாபலிபுரம் வரை அந்த ரோடும் வேலை நடந்துகிட்ருக்கு. ரெண்டுமே தீவிரமாக வேலை நடந்துட்டுருக்கிறதுனால அந்த வீடியோ தான் லைவாக நான் போட்டிருக்கேன். நீங்களே அந்த முழுசாக அந்த வீடியோவில் பாருங்கள். புட்லூர் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் தான் வந்து இந்த இடத்துல தான் அந்த ரெண்டு ரோடுமே க கனெக்டிவிட்டி ஆகிறது இங்கே தான் வருது. இதையும் லைவாக எடுத்து போட்டிருக்கேன். ஒரு பக்கம் பத்து வழி சாலை, ஒரு பக்கம் ஆறு வழி சாலை, இது ரெண்டுமே இங்கே தான் வந்து ஜங்ஷன் வருது. இந்த ஜங்ஷனை தான் வந்து அந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் இந்த முழுசாக இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே எந்தெந்த பிளேஸு என்னன்றது எல்லாமே தெரியும் உங்களுக்கு.
இது வந்து பழைய ரோடு. இது சர்வீஸ் ரோடு பக்கத்துலேயே வரும். இந்த மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே சர்வீஸ் ரோடு வரும். இது எல்லாமே சை ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய channel name K K family vlogs. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.